எவளோ ஒரு தேவடியா முண்டித்தான் ஒரு ஒருத்தி எவரோ ஒரு ஆத்தாளோட கோயிலுக்கு வர்றா வந்தவ நடந்த சொல்ற சத்தியம் கோயிலுக்கு வர்றா பதினோரு மணிக்கு இருபத்தி ஏழாம் தேதி அவ ஆத்தாளுக்கு நடக்க முடியாதான் சிவகாமி கோவில் இருக்கக்கூடிய தனியார் பாதுகாப்பு தம்பி அஜித் குமார் கிட்ட அணுகிறா உள்ள கூல வச்சு இவன் ஆறாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு வேலை பார்க்கற பையன் கோயிலுக்குள்ள கூட்டி போறான் கூட்டு போயிட்டு வெளியே வர்றான் வெளியே வந்த உடனே எவ்வளவு கேக்குறா கொடுங்க காடுறான் ஏய் நான் யார் தெரியுமா என்கிட்ட பையன் ஐநூறு ரூபாய் கேட்கற எனக்கு யாரெல்லாம் தெரியும் தெரியுமா கஷ்டப்பட்டு ஒரு மணி நேரம் நான் கூட்டு போயிருக்க நாங்க நாலஞ்சு பேர் இருக்கிறோம் பசங்க ஒரு ஐநூறுபா கொடுக்கிறேன் கிட்ட திமிரா பேசுறியா உன் என்ன பண்ற பாரு அப்படின்னு பேசிருக்கா நீ யார வேணாலும் இருங்க ஐநூறு கொடுங்க அப்படின்னா வாக்குவாதம் பண்ணிருக்கான் அது நார்மலா நடக்கிறதா ஒரு ஐநூறு ரூபாய் கொடுத்துடுறா ஐநூறு ரூபாய் வாங்கிட்டு நீ என்ன பண்ற மாறுற அடிக்கிறா நேர திருப்போணம் காவல் நிலையத்துக்கு வர்றா வாய் மொழியா கம்ப்ளைண்ட் டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு ஐஏஎஸ் கிடைக்கிறா டெல்லியில இருக்கிற ஐஏஎஸ் நேர தலைமைச் செலகத்துக்கு இன்னொரு ஐஏஎஸ் அடிக்கிறான் அந்த ஐஏஎஸ் நேர எங்க தலைமை காவல தலைவருக்கு அடிக்கிறாங்க அந்த தலைமை காவல்துறை அதிகாரியில இருந்து நேரா திருப்போணம் டிஎஸ்பிக்கு வருது

நீ மனுஷனா சைக்கோ நாகலடா டேய் நல்ல ஆத்தாளுக்கும் மாப்பருக்கு மரணமே எஸ்பி சொன்னா என்ன டிஎஸ்பி சொன்னா என்ன நீ உள்ளூர் காரன் தானே அஜித் குமார் என்ன உனக்கு விரோதியா அவனை எவ்வளவு சித்த ஒருத்தன் வந்து ரெண்டு பேர் படுக்க போட்டு ரெண்டு பேர் தடிமாட்டு பயலுக கால்ல ஏறி நின்றுகான் ஒருத்தன் தலையில ஏறி மிதிச்சிருக்காங்க அதனால கால் தடத்தங்க தலையில ஏறி மிதிச்சிருக்கான் ஆணுறுப்பு வெதர்ல எட்டி மிதிச்சிருக்கான் செதஞ்சிட்டான் டேய் கூலிப்பட கொலை பண்ணா கூட ஒரே வீட்டுல கொண்டுறான்டா அடி கூலிப்படை விட அயோக்க நாய்கள்டா நீங்க உங்களுக்கு எல்லாம் தூக்கல போடணும் தூக்கல போடணும் உங்களுக்கு எல்லாம் நாங்கள் மரதண்ணைக்கு எதிரானவர்கள் ஆனால் இந்த நாய்கள் ஒருத்த அந்த ராமச்சந்திரன் கண்ணர் ராஜா பிரபு ஆனந்து இந்த சங்கர ராமசுப்ரம் ஒரு பயல விடக்கூடாது ஒரு பயல நீங்க விட்டாலும் உங்கத்தான் நாங்க வந்து செய்வோம்டா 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 கொல வெறியில இருக்கணும் கொல வெறியில உங்க மேல யாரா நீங்க யாரா நீங்க வரு காக்கி சட்டையும் பேண்டும் போட்டு பெல்ட் போட்டா பெரிய புடுங்கியாடா பெரிய புடுங்கியாடா